ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ட்ரேட் பார்த்தீங்கன்னா, ஸோ மார்னிங் வந்து நம்ம இந்த ஒரு கேண்டில் தெரியுது இல்லைங்களா? ஸோ இதில் வந்து என்ட்ரி பண்ணியிருந்தோம். ஸோ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், ஓகேங்களா? இந்த ஜோனை கட் பண்ணும்பொழுது என்ட்ரி பண்ணியிருந்தோம். புல் பேக் வந்துட்டு ஸோ அகெயின் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஒரு நல்ல மேலே போயிருக்காங்க. இந்த மாதிரி மார்க்கெட் போகும்பொழுது இங்கே என்ன ஒரு சைக்காலஜி ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னா, இந்த இடத்துல வந்து இவ்வளோ தூரம் நம்ம வந்து கேப்சர் பண்ணியிருக்கலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு சின்ன ஒரு டார்கெட்டோட வெளில வந்திருப்பீங்க. மார்க்கெட் வந்து இவ்வளோ தூரம் மூவ் ஆகி போயிருக்கு. உங்களுக்கு என்ன தோணிருக்கும்னா, நம்ம அப்படியே விட்டுருந்தோன்னா, ஸ்டாப் லாஸ்லாம் பண்ணாமல் விட்டுருந்தோன்னா மார்க்கெட் வந்து இவ்வளோ தூரம் மார்க்கெட் ஹை போயிருக்காங்க. ஸோ அந்த ஹை வரைக்கும் நமக்கு என்ன ஆகும்னா நமக்கு வந்து ப்ராஃபிட் வந்திருக்கும் அப்படின்னு தோணும். ஸோ அந்த அளவுக்கு ஹை போகும் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால என்ன பண்ணணும்னா கன்ஃபியூஸே வேண்டாம். ஸோ ஒரு நாளைக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, நம்ம விட்டு பார்ப்போம்னு பார்ப்பீங்க. ஸோ அன்னைக்கு வந்து ஒரு எஸ்எல் போடாத நீங்கள் விட்டுருந்தீங்கன்னா ஸோ மார்க்கெட் வந்து இப்படி இப்படி வரும். மார்க்கெட் வந்து இவ்வளோ தூரம் மூவ் ஆகி போயிருக்கே, அப்படியே விட்டுருந்தோன்னா நம்ம வந்து எல்லாத்தையும் கேப்சர் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு மைண்ட் செட் வரும். ஸோ அது வந்து முற்றிலும் தவறுங்கிறதான் நான் இங்கே சொல்லிக்கிறேன். நம்மளுடைய டார்கெட் என்ன, ஸோ அதை ரீச் ஆனோடனே நம்ம வந்து மார்க்கெட்டை விட்டு வெளியில் வர்றது அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல ட்ரேட் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் மார்க்கெட் வந்து 1000 பாயிண்ட்ஸ் போனாலும் சரி, அதுக்கு வந்து ரியாக்டே பண்ணக்கூடாது. இங்கே ஸ்டார்ட் ஆகி இந்த பிளேஸ் வரைக்கும் யாராலையும் கேப்சர் பண்ண முடியாது ஃப்ரெண்ட். இடத்துல ஒரு ஸ்டாப்பில் நம்ம ஏறுவோம், நம்மளுடைய இறங்கக்கூடிய இடம் வந்தப்போ நம்ம இறங்கிடுவோம். பஸ் வந்து எங்கே புறப்படுதோ அங்கே ஆரம்பித்து ஸோ லாஸ்ட்டாக எங்கே போய் அது ரீச் ஆகுதோ அது வரைக்கும் எல்லாருனாலையும் போக முடியாது. நம்ம ஒரு இடத்துல ஏறுவோம், நம்ம வந்து கரெக்டாக எங்கே போய் ரீச் ஆகணுமோ அங்கே இறங்கிடுவோம். அதே மாதிரி மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஸ்டாப்பிங் மாதிரி தான். ஸோ இதில் வந்து மைண்டு தோணுறதுக்கு வந்து நீங்கள் வந்து ரியாக்ட் பண்ண வேண்டாம் friends. Thank you so much.